கவிதை பாட வருகின்றார். வாருங்கள் அம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனை விஜயனையா வணக்கம்.
வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீர்கள்?
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் சிவகாமி, எப்படி இருக்கிறீ?
நலமா இருக்கீங்களா?
இருக்கிறோம், நீங்கள்?
ஆமாம் ஆமாம்.
நானும் நலமாக இருக்கிறேன்.
நன்றி அம்மா.
நன்றி.
ம்.
இன்றைக்கு கவிஞர்களின் விருப்ப தலைப்பு நான் எடுத்துள்ள இந்த தலைப்பு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள் எழுதிய ஆத்திச்சூடியிலிருந்து கொடுக்கப்பட்டது. நூல்வயல் பதிப்பகம் ஒரு கவிஞருக்கு நூறு தலைப்பு என்ற விகிதத்தில் கவிதைகளை தொகுத்து நூலாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நூறு தலைப்புகளும் ஆத்திச்சூடியிலிருந்து கொடுக்கப்பட்டது. அதிலிருந்து ஒரு தலைப்பை இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டு என்னுடைய கவிதையை வழங்குகின்றேன்.
ம்.
ஒழுக்கப் பண்பு கொள். ஒழுக்கப் பண்பு கொள். அறவழியில் ஒழுகும் பழக்கம் கடைபிடிக்க வருமே ஒழுக்கம். அறவழியில் ஒழுகும் பழக்கம் கடைபிடிக்க வருமே ஒழுக்கம். நல்ல வார்த்தைகள் அம்பாக மாறுமே ஒழுக்கப் பண்பாக. நல்லொழுக்கம் தரும் நன்மை தீயொழுக்கத்தால் கெடுமே மேன்மை. ஒழுக்கம் தவறினால் படுகுழி தவிர்த்திடு பாவம் பழி. பொறாமை கொண்டவனிடம் செல்வம் சேராது, ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு வாராது. பொறாமை கொண்டவனிடம் செல்வம் சேராது, ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு வாராது. ஒழுக்கக்கேடு நற்பண்பை விலக்கிவிடும், பரம்பரையின் பெயரை கெடுத்துவிடும். உயர்ந்த ஒழுக்கத்தாலே மேலோர், ஒழுக்கம் தவறியோர் கீழோர். உயர்ந்த ஒழுக்கத்தாரே மேலோர், ஒழுக்கம் தவறியவர் கீழோர். சிரமப்பட்டு நல்ல ஒழுக்கத்தை கடைபிடி, சிறப்பு பெற அதுவே வெற்றிப்படி. உயிரை விட உயர்ந்தது ஒழுக்கம், அதை தவறாது கடைபிடிப்பதே வழக்கம். ஒழுக்கப் பண்பு கொள், வாழ்வில் உயர்வு கொள். ஒழுக்கப் பண்பு கொள், வாழ்வில் உயர்வு கொள். ஒழுக்கப் பண்பை ஒழுகு, நல்லொழுக்கத்தை பழகு. ஒழுக்கப் பண்பை ஒழுகு, நல் ஒழுக்கத்தை பழகு. வள்ளுவன் காட்டும் ஒழுக்கப் பண்பு வாழ்வில் பின்பற்றுவதே உயரிய மாண்பு. வள்ளுவன் காட்டும் ஒழுக்கப் பண்பு வாழ்வில் பின்பற்றுவதே உயரிய மாண்பு. நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள் எழுதிய ஆத்திச்சூடியின் ஒரு வரியை தலைப்பாக கொண்டு கவிதை எழுதுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி மகிழ்கின்றேன். இதை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம்.
ஆமாம், சிறப்பு சிறப்பு. ஔவையார் தான் ஆத்திசூடியை எழுதியிருப்பார் என்றுதான் நாங்கள் நினைத்தோம். இப்போது நீலகண்ட தமிழன் ஐயாவும் புதிய ஆத்திசூடியை படைத்து கொண்டிருக்கிறார். ஒழுக்க பண்பு கொள் என்று அருமையான ஒரு தலைப்பை தந்திருக்கிறார் உங்களுக்கு ஆத்திசூடியின் ஒரு தலைப்பாக அருமையாக நீங்கள் கூட அந்த கவிதை ஒழுக்கம் எவ்வாறு இருக்க வேண்டும், வாழ்வில் அந்த ஒழுக்கத்தை எவ்வாறு பேண வேண்டும் என்று அருமையான கவியொன்றை தந்திருக்கின்றீர்கள். நூல்வயல் பதிப்பகம் தளராமல் நூறு கவிஞர்களுடைய கவிதைகளை பிரசுரிக்க இருக்கிறது. அருமை, வாழ்த்துக்கள் சிவகாமி. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பிங்களம்மா. நன்றி, வணக்கம்.